கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மறுபடியும் இந்த நாளில் உங்களோடு பேச ஜெபிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு வேதத்திலிருந்து ஒரு சின்ன பகுதியை நம்ம படிப்போம். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம், பரிசுத்த மார்க்கு 14ஆம் அதிகாரம், 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இயேசு பெத்தானியாவில் குஷ்டரோகியாயிருந்த சீமோன் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில் ஒரு ஸ்திரீ விலையேறப்பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை இயேசுவின் சிரசின் மேல் ஊற்றினாள். இந்த வசனத்துக்கு பிறகு பாருங்க, இது 3ஆம் வசனம். 9ஆம் வசனத்தில் இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைக்க வேண்டும், இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த பகுதியில் பாருங்க, அந்த ஸ்திரீ செய்ததை இயேசுவை எங்கெல்லாம் சொல்கிறோமோ அங்கெல்லாம் இவள் செய்ததும் சொல்லப்படும் அப்படி இந்த பகுதியில் சொல்கிறார். இதனுடைய ஆழமான கருத்து என்ன? விலை கூடுன அவளால் வாங்க முடியாத ஒரு நளதைலம், சாதாரண சென்றில் இது விலை உயர்ந்த நளதம். இது ஒன்லி ராஜாக்கள் மட்டுமே வாங்க முடியும், மற்ற யாரும் இதை வாங்கவும் முடியாது, யூஸ் பண்ண முடியாது. அவ்வளவு உயர்ந்த ஒன்று. ஆனால் அதை உடைத்து, ஏன் உடைக்கிறான்னா, ஒரு மூடியை திறந்து கொஞ்சோண்டு ஊற்றிட்டு மூடுறதில்லை. சப்போஸ் அந்த மூடியை திறந்த உடனே அது காற்றில் அப்படியே போயிடும். கொஞ்ச நேரம் மூடியை திறந்து வச்சிட்டோம்னா அந்த நளதம் அது காற்றோடு காற்றாக போயிடும், பாட்டில் வெறுமையாயிரும். அவ்வளவு பவரான ஒரு விலை கூடுன நளதம்.
அதனால தான் அந்த மோல்டாகவே அந்த பாட்டில் வச்சுருக்காங்க. மோல்டாக இருக்கும். அதை உடைச்சி ஊற்றிட முடியும். அதை உடைக்கிறது. இது எதுக்கு சமம்? நம்ம லைஃப். ஒவ்வொருத்தரும் அவங்க வாழ்வு அந்த நளதைலத்தை போன்றது, நிகரற்றது. இந்த உலகத்தில் எனக்கு என்னுடைய உயிர் நிகரற்றது, என் வாழ்க்கை நிகரற்றது. அதை உடைத்து ஆண்டவருக்கு ஊதுறா, ஆண்டவர் மேலே ஊத்துறா. இது நிகரற்ற ஒரு காரியம். அதனால தான் இது இயேசுவை எங்கெல்லாம் சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் இவள் செய்தது சொல்லப்படும். யார் தன் வாழ்க்கையை தேவனுக்கென்று உடைத்து ஊத்துறாங்களோ அவர்கள் செய்தது இவள் செய்ததுக்கு ஒப்பானது. அதுதான் மிஷினரி பணி. இந்த மிஷினரி பணி என்பது சாதாரணமானதல்ல. தான் வாழ்க்கையை உடைச்சி அவருக்கே ஊற்றுவது, அவருக்கே ஊற்றி விடுவது. இதுதான் ஏராளமான பரிசுத்தவான்கள் உலகம் முழுவதும் ஆண்டவருக்கென்று தன் வாழ்க்கையை ஊற்றிவிட்டவர்கள். தனக்கென்றல்ல, வேற யாருக்கோ என்றல்ல, தேவனுக்கென்றே இந்த நளதம் என்ற தன் வாழ்வை, நிகரற்ற ஒன்றை ஆண்டவருக்கே கொடுத்து விடுவது, ஆண்டவருக்கே உடைத்து ஊற்றினாள். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட மக்களை பற்றி தான் வரிசையாக சொல்லிகிட்டே வர்றேன். அருமையானவர்களே, அப்படி செய்யும்போது 4ஆம் வசனத்தை பாருங்கள். அப்பொழுது சிலர் தங்களுக்குள்ளே விசனமடைந்து, இந்த தைலத்தை இப்படி வீணாக செலவழிப்பானேன். இவ்வளவு விலை கூடுன ஒன்றை உடைச்சி சும்மா ஊற்றி விட்டால அது வேஸ்ட், வீண் என்று சொல்கிறார்கள். அது வீணல்ல, அது வீணல்ல. ஆண்டவருக்கென்று கொடுப்பது வீணல்ல. அநேகர் இன்றைக்கு கூட நிறைய மனிதர்கள் தன்னுடைய வருமானத்தில் 90% கடவுளுக்கு கொடுக்குறாங்க, கடவுளுடைய ஊழியத்துக்கு கொடுக்குறாங்க.
2 நூற்றாண்டுக்கு முன்னால் கோல்கேட் என்ற ஒருவர் இருந்தார். கோல்கேட் அந்த ஆள் சின்ன பையன். அப்போ அமெரிக்க தேசத்தில் அப்போ அந்த காலத்தில் பள்ளிக்கூடங்கள் கிடையாது. ஏதோ ஒரு 50 கிராமம்னா ஒரு கிராமத்தில் ஸ்கூல் இருக்கும். 50 கிராமத்து மக்கள் நடந்து வருவாங்க. படிக்க முடியாதவங்க காட்டு வேலைக்கு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பகுதியில் இந்த கோல்கேட் வாழ்கிறான். அவன் 1ஆம் கிளாஸ் தான் பள்ளிக்கூடத்துக்கு வர முடிஞ்சது. அதுக்கு பிறகு அவனால் வர முடியல. அதனால் வாடகை புக்கு வாங்க வருவான். 2ஆம் கிளாஸ் புக்கு வாடகை புக்கு வாங்கி, அவங்க வீட்டில் மண்ணெண்ணெய் விளக்கு கிடையாது, அவங்க வீட்டில் தெரு விளக்கு தான். அந்த காலத்தில் எலக்ட்ரிசிட்டி கிடையாது. தெருவில் ஒரு தூண் நிப்பாட்டியிருப்பாங்க. அந்த தூணில், கல் தூணில் ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு வச்சுருப்பாங்க. அதான் தெரு விளக்கு. நம்ம இந்தியாவில் கூட அப்படி தான் இருந்து. நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் ஊரில் மண்ணெண்ணெய் விளக்கு தான் ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்கும். நான் அப்போ சின்ன பையன். ஆனால் அமெரிக்க தேசத்துலேயும் அப்படி இருந்திருக்கு. அதில் தான் தெரு விளக்கில் தான் அவன் 2ஆம் கிளாஸ் படித்தான். வாடகை புக்கு வாங்கிட்டு வந்து படிச்சுட்டு திருப்பி கொண்டு கொடுப்பான். அப்படி அவன் போகும்போது அது ஒரு ஆற்றை கடந்து போகணும் அந்த வாடகை புக்கு வாங்க. அந்த ஆற்றை அந்த தண்டு வலிக்கிறவர் அவர் ஒரு சின்ன ஜபக்குழு வச்சுருந்துருக்கார். அந்த ஆற்றில் போகிற அக்கறை கொண்டு இறக்கும்போது ஒரு ஜெபம் பண்ணிடுவோம் எல்லாரும் அப்படின்னு கேட்பார். கொஞ்ச நேரம் டைம் எடுப்பார். அப்போ இந்தியா ஆப்பிரிக்கா கண்டத்துக்காக ஜெபிப்பார். ஒரு சின்ன காணிக்கை வாங்கி கலெக்ட் பண்ணி ஆப்பிரிக்கா கண்டம் இந்தியா கண்டத்துக்கு அனுப்புவார். அப்படி ஒரு ஜெபக்குழு தலைவர். அவன் வாடகை புக்கு வாங்கும்போதெல்லாம் அவருக்கு ஒரு சின்ன காணிக்கை கொடுப்பான். அது சின்ன காணிக்கை தான். அவன் ஒரு மெழுகுவர்த்தி கம்பெனியில் 8 மணி நேரம் வேலை செய்வான். அதில் கிடைக்கிற காசில் 10ல் 1, 100 ரூபா கிடைச்சுன்னா 10 ரூபா அந்த காணிக்கை உண்டியில் போடுவான். அப்படி ஒரு பழக்கம். அவன் அப்படியே வாடகை புக்கு வாங்கியே படிச்சுட்டே இருந்தான். அப்படி வாடகை புக்கு வாங்கியே படிச்சுட்டு இருந்தான் கோல்கேட். பிற்காலத்தில் அந்த கம்பெனி மெழுகுவர்த்தி கம்பெனியில் அது ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டது. அதுக்கு காரணம் இந்த கோல்கேட்டுன்னு சொல்லி அந்த முதலாளி கண்டுபிடிச்சிட்டார். இந்த பையனுடைய ஒழுக்கம், இந்த பையன் எங்கே வேலை செய்கிறதுனால இந்த கம்பெனி கடவுள் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லி அவனை சூப்பர்வைசர் ஆக்கிட்டார். அவன் அங்கே சூப்பர்வைசராக வேலை செய்கிறான். இப்போ சம்பளம் கூட்டிகிட்டு 10ல் 2 கொடுத்தான். 10ல் 2 கொடுத்தான். அப்புறம் 10ல் 3 கொடுத்தான். முதலாளி கூப்பிட்டாரு, உனக்கு ரொம்ப அறிவு இருக்குது, ரொம்ப சாமர்த்தியம் இருக்குது, என்னுடைய சின்ன கம்பெனியில் உன்னை முடக்கி போட விரும்பலை, நீ இனிமேல் சுதந்திரமாக ஒரு கம்பெனி ஆரம்பித்து நீ நடத்து அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன முதலீடு கொடுக்குறார். இது உனக்கு எப்போ கொடுக்க முடியுதோ திருப்பி கொடு, ஆனால் அந்த நீ செய் அப்படின்னா. அவன் வாலிப வயசில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறான். அப்போல்லாம் 10ல் 5 கொடுத்தான். அவனுக்கு வருமானம் 10,000 வந்துச்சுன்னா 5,000 கொடுப்பான். கொஞ்ச நாளாச்சு, கொஞ்ச நாளாச்சு, அவன் கம்பெனி சரித்திரம் சொல்லுது, உலகத்தில் உள்ள கம்பெனிகளில் உலகத்தில் உள்ள செல்வந்தர்கள் பணக்காரர் லிஸ்ட்டில் முதல் ஆளாயிட்டான். கொஞ்சம் வருஷத்தில் ஒரு பெரிய பணக்காரன் ஆயிட்டான். அப்போ 10ல் 9 கொடுத்தான். 10ல் 9 கொடுத்தான். அந்த 10ல் 9 வந்து எத்தனையோ கோடி இருக்குமா, எத்தனையோ கோடி கொடுத்தான். ஆப்பிரிக்கா கண்டம் முழுவதும், இந்தியாவுக்கு, உலகம் முழுவதும் நடக்கிற கிறிஸ்தவ ஊழியத்துக்கு அதை கொடுத்தான். கோடி கோடியாக கொடுத்தான். உலகத்து பணக்காரர்களில் முதல் லைனில் இருக்கான். அப்படி கடவுள் அவனை உயர்த்தினார். அப்படி கடவுள் அவனை உயர்த்தினார். ஏன்னா அவன் தான் வாழ்க்கையில் தன்னை ஆண்டவருக்கு உடைச்சி ஊற்றினான். ஆண்டவரை கனம் பண்ணணும், என் வாழ்க்கையில் ஆண்டவரை மதிக்கணும், என் ஆண்டவரை உயர்த்தணும். அதை மாதிரி தான் லைஃப்பை கொடுத்தான். உடைச்சி ஊற்றினார், உடைச்சி ஊற்றினார்கள். ஆனால் சிலர் என்ன சொல்லுவாங்க, வீண் என்று சொல்லுவாங்க. இந்த 4ஆம் வசனத்தில் அப்படி சொல்லியிருக்கு, இந்த தைலத்தை இப்படி வீணாக செலவழிப்பானேன். அந்த 5ஆம் வசனத்தில் பாருங்க, முறுமுறுத்தார்கள்ங்கிறது. அநேகர் அவன் கொடுக்கிறத பார்த்து முறுமுறுத்தார்கள்.
முறுமுறுத்தார்கள். ஆனால் இயேசு என்ன சொல்கிறாருன்னா, 6ஆம் வசனத்தில் பாருங்க, அவள் என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். அவள் எனக்கு நற்கிரியை செய்திருக்கிறாள் அப்படின்னு சொல்கிறார். 8ஆம் வசனத்தில் பாருங்க, அவள் தன்னால் இயன்றதை செய்தாள். அதே வசனத்தில் என் சரீரத்தில் தைலம் பூச முந்தி கொண்டாள். ஒரு அழகான பாசி மாலை இருக்குன்னா, பாசிகளை கொறுத்து மாலையாக கொறுப்பது போல, அல்லது பூக்களை மாலையாக கொறுப்பது போல இந்த அதிகாரத்தில் இந்த வார்த்தைகளை கொறுத்திருக்காரு. தைலம் பூச முந்தி கொண்டாள். நீங்கள் வீட்டில் இருக்கும்போது இந்த அதிகாரத்தை படித்து பாருங்கள். பரிசுத்த மார்க்கு 14ஆம் அதிகாரம் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வரைக்கும் நிதானமாக படித்து பாருங்கள். அதை நம்ம செய்கிறோமோ? முந்தி கொண்டாள், முந்தி கொண்டாள், தன்னால் இயன்றதை செய்தாள். ஒரு வாலிப பெண், அவளுக்கு இந்த முட்டு வரைக்கும் தான் இருந்து, முட்டுக்கு கீழே பிறக்கும்போதே அவளுக்கு முட்டு வரைக்கும் தான் கால் இருந்து, அது மாதிரி கையும் இந்த முட்டு வரைக்கும் தான் கை இருந்து, இந்த கீழே உள்ள கை கிடையாது, காலும் இல்லை கையும் இல்லை, அப்படி பிறந்திருக்கா. ஆனால் அவளும் படித்தா. அவங்க பெற்றோர்கள் ஆண்டவருக்குள்ள வழி நடத்தினாங்க. அவள் கர்த்தருடைய பிள்ளையானா, கர்த்தருடைய பிள்ளையா. அவங்க வீடு ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் 7வது மாடியில் இருக்குது. ஆனால் அவளுக்கு நடக்க முடியாது. அவள் ஆண்டுடைய கிருபையினால் படித்தா, நல்லா படித்தா, ஆண்டுடைய பிள்ளையாக இருந்தால், ரட்சிக்கப்பட்ட பிள்ளையாக இருந்தால் பாருங்கள். ஆனால் அவள் என்ன செய்வாளாம், இந்த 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 முட்டில் ஒரு பெண்ணை நல்ல எலாஸ்டிக் வச்சு கட்டிக்கிடுவாளாம். இந்த வலது கை முட்டில் ஒரு பேனாவை கட்டிடுவாளாம். அது நல்ல நீள பேனாவாக இருக்கும். அந்த பேனாவை கட்டிடுவாள். கட்டிட்டு இந்த கை கிடையாது அவளுக்கு, இந்த கையும் கிடையாது, முட்டுக்கு கீழே கால் கிடையாது. ஆனால் அவளால் இப்படி உட்காந்து அவ உயரத்துக்கு டேபிள் வச்சு ஒரு பேப்பரை கஷ்டப்பட்டு ஃபிக்ஸ் பண்ணி அந்த பேப்பரில் இப்படி உடம்பை அசைச்சி அசைச்சி எழுதுவாளாம், கஷ்டப்பட்டு எழுதுவாளாம். இயேசுவே இரட்சகர், இயேசு உன்னை விரும்புகிறார், நீ இயேசுவை நம்பு. இதை எழுதுவாளாம். எழுதி கிட்டத்தட்ட அந்த அந்த காஸ்பல் அவர் எழுதுவார். சிலுவையில் உனக்காக தொங்கினார், அவர் உன்னை சிலுவையில் உன் பாவத்தை மன்னிச்சிட்டாரு, உன்னை ஏற்றுக்கொள்ள காத்திருக்காரு. கஷ்டப்பட்டு எழுதி அதை அந்த பேனாவை கலத்தி வச்சுட்டு இந்த முட்டுனால் அதை மடித்து அந்த 7வது மாடி ஜன்னல் வழியாக வெளியே போடுவாளாம். ஒரு நாளைக்கு ஒன்று தான் அவளுக்கு எழுத முடியும், ஒன்று வெளியே போடுவாளாம். அது 7வது மாடியிலிருந்து அந்த பேப்பர் விழும்போது அவள் ஜெபம் பண்ணுவாளாம், தேவையான ஒரு ஆள் கையில் இந்த பேப்பர் விழணும் ஆண்டவரே. ஏன்னா அவளுக்கு 7வது மாடியிலேருந்து ரோட்டை பார்க்க முடியாது, ஆனால் ஜெபம் பண்ணுவாள். இப்படி கொஞ்சம் வருஷமாக செய்துக்கிட்டே இருந்தாளாம். பதிலே தெரியாது என்ன நடந்துச்சுன்னுட்டு. ஆனால் அவள் போட்டுக்கிட்டே இருந்திருக்கா எத்தனையோ ஆண்டுகள். ஒரு நாள் அவள் மறிச்சு போனாள். அவளை அடக்கத்துக்கு ஆலயத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அப்போ ஆலயத்துக்கு நிறைய பேர் வந்தாங்களாம், நிறைய பேர் வந்தாங்களாம். முன்ன முன்ன பார்த்திராத மக்கள்லாம் வந்தாங்களாம். அவங்கெல்லாம் சாட்சி சொன்னாங்களாம். ரொம்ப தற்கொலை பண்ணணுங்கிற உணர்வோடு நான் ரோட்டில் போயிட்டு இருந்தேன். ஒரு பேப்பர் மடக்கி என் மேலே விழுந்துச்சு. அதை திறந்து வாசித்தேன். அதில் இயேசுவை பற்றி எழுதியிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். இப்போ நான் இயேசப்பா பிள்ளையாக இருக்கேன். இப்படி சாட்சி சொல்கிறவங்க ஆயிரக்கணக்கில் வந்திருந்தாங்களாம். பாருங்க, அவளுக்கு கையில் காலில் இயன்றதை செய்தாள், இயன்றதை செய்தாள். அருமையானவர்களே, நமக்கு கை இருக்குது, கால் இருக்குது, கண்ணு இருக்குது. இயன்றதை செய்தாள். நம்ம வாழ்க்கையில் கூட எத்தனை வாய்ப்பு இருக்குது ஏசப்பாவை சாட்சி பகர. உலகத்தையே அவர் சுமந்தார். உலகம் செய்த பாவம், உலக மக்கள் செய்த பாவத்துக்குரிய தண்டனையை அவர் வாங்கிட்டு உலகத்தை மன்னித்தார். உலக மக்களை தாம் பிள்ளையாக்கினார். உலக மக்களுக்கு அழியாத வாழ்வை, நித்திய ராஜ்யத்தை கொடுத்தார். இதுக்கு சுவிசேஷம். ஆனால் உலக மக்களுக்கு இது தெரியாது.
தெரியாது. நான் செய்த பாவம் இப்படி நடக்கு, என் தலையில் எழுதிட்டான், இப்படி வேதனையோடு வாழ்கிற இந்த உலகத்துக்கு இயேசு சிலுவை தொங்கும்போது உன் பாவத்தை அவர் சுமந்துட்டார். உனக்கு வர வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். உன்னை மன்னிச்சிட்டார், உன்னை ஏற்றுக்கிட்டாரு. இயேசு உன்னோட இரட்சகர். இப்போ உயிர்த்தெழுந்த ஆண்டவர், அவர் உயிரோடு இருக்கார், உன்னை ஆசீர்வதிக்க காத்திருக்காரு. நீ அவரை நம்பணும். உன் பாவத்தை அவர் ஏற்றுக்கிட்டாருங்கிறத நம்பணும். உன்னை மன்னிச்சிட்டாருங்கிறத நம்பணும். இந்த நல்ல செய்தி உலகத்துக்கு சொல்லணுமே. ஒரு கை கால் இல்லாத ஒரு பொண்ணு அந்த செய்தியை சொல்கிறா. வாய் பேச முடியாதவர்கள், காது கேட்க முடியாதவர்கள், கண் இல்லாதவர்கள் அவருக்கு ஊழியம் செய்கிறாங்க. எத்தனை பேர் தெரியுமா? ஆனால் எல்லாம் இருக்கு உனக்கு. நீ ஒரு ஆளுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்கியா? ஒரு ஆளுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்கியா? உன் பக்கத்தில் அடிக்கடி வந்து பழகிற அவங்களுக்கு உன் பாவத்தை இயேசு ஏற்றுக்கிட்டாரு, உன்னை மன்னிக்கிறாரு, உன்னை ஏற்றுக்கிட்டாரு, உனக்கு சொர்க்கத்தில் இடம் வச்சிருக்காரு. நீ அவரை நம்பணும், அவர் பைபிள் வசனங்களை நம்பணும், அவரை ஏற்றுக்கணும். எனக்கே சொல்லியிருக்கியா? எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையா, தன்னால் இயன்றதை செய்தாள், இயன்றதை செய்தாள். கிருபையுள்ள ஆண்டவரே, கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை மக்கள் தங்க வாழ்க்கையில் உங்களை பற்றி சொல்லும் அந்த கிருபையை கொடும். உங்களை அறியாமல் உலகத்தில் கோடி கோடி மக்கள் வாழ்கிறாங்க. நீங்கள் உலகத்தை சுமந்தது, உலகத்தை மன்னித்தது, உலகத்துக்கு வர வேண்டிய தண்டனையை நீங்கள் ஏற்றுக்கொண்டது இந்த உலகத்துக்கு தெரியலையப்பா. இயன்றதை செய்தார். ஆண்டவரே, நாங்களும் எங்களால் இயன்றதை இந்த சுவிசேஷத்தை இயன்ற அளவு செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.